அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் 23/5/2025 வைகாசி மாதத்தோட தேய்பிறை ஏகாதசி திதி நாளை. ஒரு வருடத்தில் 24 முதல் 25 ஏகாதசிகள் வருங்க. ஒவ்வொரு மாதமும் 2 ஏகாதசி, வளர்பிறை ஒரு ஏகாதசி, தேய்பிறையில் ஒரு ஏகாதசி அப்படின்னு வரும். இந்த ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு சிறப்பான பெயர்களும் உண்டு. அந்த வகையில் நாளைய தினம் வரக்கூடிய இந்த வைகாசி தேய்பிறை ஏகாதசிக்கு வருதினி ஏகாதசி அப்படின்னு ஒரு பெயர் இருக்குதுங்க. பெருமாளுக்கு நம்ம இருக்கக்கூடிய விரதங்களிலேயே மிக மிக முக்கியமான ஒரு புனிதமான விரதம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த ஏகாதசி விரதம் தான் அப்படின்ட்டு அனைத்து புராணங்களும் எடுத்துரைக்கின்றன. இந்த ஏகாதசி விரதத்தை வந்து ரொம்ப ஸ்ரதையாக யார் ஒருத்தவங்க கடைப்பிடிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க 3 நாட்கள் விரதம் இருப்பாங்க. அதாவது இன்று ஆரம்பித்து நாளை ஏகாதசி, அதற்கு அடுத்த நாள் துவாதசி, அதாவது சனிக்கிழமையோடு அந்த விரதத்தை முடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி முடியாதவங்க நாளைக்கு ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்து நாளைக்கு முழுவதும் பெருமாளோட நாமங்களை உச்சரித்து இரவு நேரத்திலையும் கண் விழித்து பெருமாளை வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்கவுங்களுடைய உடம்பு சௌகரியத்துக்கு ஏற்றது போல் அவங்கவுங்க என்னென்ன வழிபாடு செய்யலாமோ அதனை வந்து தாராளமாக நாளை செய்யலாம். இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைய தினம் தேதியை பார்த்தீங்கன்னா 23/5/2025. இது எல்லாத்தோட கூட்டுத்தொகையும் பார்த்தீங்கன்னா 2 + 3 + 5 + 2 + 0 + 0 + 5 அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசியாக என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 19. 1 + 9 10, 1 + 0 1. ஸோ நாளைக்கு தேதியோட கூட்டுத்தொகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1. இந்த 1 அப்படிங்கிற எண் வந்து எவ்வளவு சக்தி வாய்ந்த எண் அப்படிங்கிறத நம்முடைய சேனலில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஏகாதசி திதி அப்படிங்கிறது 11வது திதி. வளர்பிறையிலிருந்து தேய்பிறைக்கு 15 திதிகள், தேய்பிறையிலிருந்து திரும்ப வளர்பிறைக்கு 15 திதிகள் இருக்குது. அதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதில் ஏகாதசி வந்து 11வது திதியாக வருகின்றது. ஸோ இந்த 1 1 1 அந்த கூட்டணியில் நிறைய நிகழ்வுகள் நாளைக்கு நடப்பதால் நாளைய தினத்தை நம்ம எக்காரணத்தை கொண்டும் தவறவிடக்கூடாது. சில பேருக்கு இப்படிப்பட்ட விஷயங்கள்ல நம்பிக்கை இருக்காது. சில பேருக்கு நான் இதை மாதிரி ஏற்கனவே செஞ்சுருக்கிறேன், இந்த மாதிரி இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ், இந்த மேனிஃபெஸ்டேஷன்லாம் நான் ஏற்கனவே செஞ்சுருக்கிறேன், எனக்கு கை மேல் பலன் கொடுத்திருக்கிறது, அதனால் நான் இதை வந்து செய்யறேன் அப்படிங்கிறவங்க நீங்கள் தொடர்ந்து பதிவை பாருங்க. நிச்சயமாக கை மேல் பலன் கிடைக்கும். உங்கள் நம்பிக்கை மட்டும்தான் இதனுடைய மூலதனம். நீங்கள் நாளைக்கு காலையில், அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் மகாலட்சுமிக்கு உரிய நாளில் பெருமாளுக்கு உரிய ஏகாதசி விரதத்தில் காலை சரியாக 11:11 மணிக்கு நீங்கள் இந்த ஒரு வரியை 11 முறை மட்டும் உச்சரிங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மிக மிக கொடுமையான கஷ்டங்கள், அதாவது பணம் சம்பந்தமான தீராத கஷ்டங்கள் எங்களுக்கு இருக்குது, பண வரவு எங்களுக்கு இருக்கவே மாட்டேங்குது, வீட்டில் 2-3 பேர் சம்பாதிக்கிறோம், ஆனால் வீட்டில் பணம் தங்க மாட்டேங்குது, விரைய செலவுகள் நிறைய ஆகுது, ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி செலவு வந்துக்கிட்டே இருக்குது, மருத்துவ செலவு, அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய இயந்திரங்கள் செலவாகுது, இதை மாதிரி வரதும் போவதுமாவே இருக்குது. பற்றாக்குறைக்கு நாங்கள் வட்டி கட்டணும், லோன் கட்டணும், அதனால எங்களால் ஒரு சேமிக்கவே முடியலை, பெண் பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறீங்க. அதனால தான் நம்முடைய சேனலில் எந்த ஒரு திதியாக இருந்தாலும் அந்த திதியில் பண வரவுக்காக நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறத தான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்து பார்க்குறோம். நாளைக்கு காலையில் சுத்தபத்தமாக இருப்பவங்க நீங்கள் தலைலாம் குளிச்சுட்டு, வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நீங்கள் பூஜை சாமான்லாம் இன்றைக்கே க்ளீன் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ நீங்கள் வந்து வீட்டில் இருக்கக்கூடிய நபராக இருந்தால், அதாவது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தே நாங்கள் பிஸ்னஸ் பண்ணுறோம் அல்லது நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன் அப்படிங்கிறவங்க நாளைக்கு சரியாக 11 மணிக்கெல்லாம் காலை 11 மணிக்கு உங்கள் வீட்டு பூஜை அறையில் பெருமாள் படத்திற்கு சுத்தம் பண்ணி பூக்கள்லாம் போட்டுடுங்க. பூவெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணிடுங்க. தீபமும் ஏற்றி வச்சிடுங்க. நெய் தீபம் ஏற்றுவது நல்லது. அதில் 3 அல்லது 5 என்ற எண்ணிக்கையில் டைமண்ட் கற்கண்டு வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதால அதை போட்டு நீங்கள் ஏற்றுங்க. நீங்கள் கிழக்கு முகமாகவோ அல்லது வடக்கு முகமாகவோ ஒரு தரை விரிப்பு போட்டு அமர்ந்துக்கோங்க. 2 பேருமே ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இதை தான் செய்யணும். இப்போ மாதவிடாய் காலங்கள் இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் பூஜை அறைக்கு வராமல் வெளியிலிருந்தே இந்த மந்திரத்தை தாராளமாக சரியாக 11:11 மணிக்கு நீங்கள் உச்சரிக்கலாம். இந்த ஏகாதசி திதியானது இன்று இரவு 8 மணிக்கு மேலே ஆரம்பித்து நாளை மாலை 6:50 மணி வரைக்கும் இந்த ஏகாதசி திதி இருக்குது. நேரங்கள் ஒவ்வொரு பஞ்சாங்கத்திற்கும் மாறுபடும். அதனால் நேரத்தை பற்றி நீங்கள் ரொம்பவும் குழப்பிக்காதீங்க. இப்போ நீங்கள் இரவு 11:11 மணிக்கு பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ வந்து ஏகாதசி திதி முடிஞ்சு துவாதசி ஆரம்பிச்சிருக்கும். அதனால் நாளை காலை வரக்கூடிய இந்த ஒரு நேரத்தை யாருமே தவற விடாதீங்க, எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. சில பேருக்கு வெள்ளிக்கிழமை காலையில் 10:30 12 ராகு காலம் தானே, ராகு காலத்தில் இதை உச்சரிக்கலாமா அப்படின்னு ஒரு யோசனை வரும். நம்ம 11 அப்படிங்கிற அந்த எண்ணுக்கு தான் முக்கியத்துவம் தருகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது கடன் நம்மை விட்டு போகணும், ருணம் நம்மை விட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை நம்ம செய்கிறோம். அதனால் தாராளமாக நீங்கள் எந்தவித தயக்கமும் இல்லாமல் நாளை காலை இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். முடிந்தவர்கள் 11 முறை எழுதலாம், அது நம்மளோட விருப்பம்தான். அல்லது நீங்கள் ஒரு டம்ளரில் தண்ணீர் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு அந்த தண்ணீரை நீங்கள் குடிச்சிடலாம். நம்ம இப்போ உச்சரிக்க வேண்டிய அந்த மிக சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ஸ்ரீனிவாச ருணம் செந்தி. இதுதாங்க அந்த மந்திரம், சக்தி வாய்ந்த மந்திரம். ருணம் என்றால் கடன் அப்படிங்கிறது தெரியும். செந்தி அப்படின்னு அது வந்து கொஞ்சம் இன்கம்ப்ளீட்டாக நிற்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணலாம். செந்தி அப்படிங்கிறது செந்தில்நாதன் முருகரை குறிப்பதாக தான் இது அமைந்திருக்குது. அதனால் பெருமாளையும் முருகரையும் ஒன்று சேர நம்ம வந்து நாளை வெள்ளிக்கிழமை இந்த நேரத்தில் நம்ம கூப்பிட்டு நம்முடைய கடன் சுமைகளை தீர்க்குமாறு அவங்க கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கிறோம். அதனால் முடிஞ்ச வரை இதை எல்லாருமே செஞ்சு பாருங்க. அதை மாதிரி இதை நீங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஏகாதசி வெள்ளி அப்படிங்கிறதால
இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நாளைக்கு மட்டும்தான் உச்சரிக்கணும்னு எந்தவித கட்டாயமும் இல்லைங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, நீங்கள் பெருமாள் வழிபாடு அல்லது முருகர் வழிபாடு எப்பெல்லாம் செய்கிறீங்களோ நீங்கள் இந்த மந்திரத்தை தாராளமாக உச்சரிக்கலாம். அதே போல் முருகர் கோவிலுக்கு பெருமாள் கோவிலுக்கு செல்லும் பொழுது நீங்கள் பிரகாரத்தை சுற்றி வரும்போது இந்த மந்திரத்தை உச்சரிக்கலாம். நாளை மாலை வேளையில் நீங்கள் லக்ஷ்மி தாயாருக்கு உகந்த உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அல்லது நெல்லிக்கனி தீபம் ஏற்றுவது, மருதாணி தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, இது எல்லாமே நம்ம வீட்டுக்கு ஐஸ்வர்யத்தையும் பொருளாதார முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். அதனால் நாளைக்கு அவசியம் காலையில் 11 மணிக்கு நீங்கள் ரிமைண்டர் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ஆஃபீஸில் இருந்தால் அந்த உட்காந்த இடத்துல இருந்தே இந்த மந்திரத்தை தாராளமாக உச்சரிக்கலாம். இல்லை லீவில் வேறு யார் வீட்டுக்காவது போயிருந்தீங்கனாலும் நீங்கள் அந்த இடத்துல இருந்தே இதை நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.